ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நீங்களும் நானும் விசுவாசத்துல தான் பிழைக்க முடியும், வேற எப்படியும் பிழைக்க முடியாது. இனி வருகிற நாட்கள் இன்னும் பொல்லாததா இருக்கும். ஆமா, அப்பதான் தெரியும் தேவனுடைய கரம், தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம், எவ்வளோ அன்பானவருங்கிறது அப்பதான் ஜனங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால பாருங்க, பொருளாதார வீழ்ச்சி அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. வியாதி எங்கே பார்த்தாலும், மெடிசன் அது இதுன்னு வன்முறை எல்லாமே உங்களுக்கு தெரியும். வாழ்றதே ரொம்ப கஷ்டம் போலேயரா, இவங்க மத்தியில் இந்த உசுரை காப்பாத்துறது பெரிய விஷயமா இருக்குன்ன மாதிரி அப்படிதான் இருக்கு வாழ்க்கை. ஆனா நான் சொல்றேன், சபை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். கரங்களை தட்டி என வசனம் சொல்லுது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபைக்கு கர்த்தர் தலைவராக இருக்கிறார், ஏசப்பா தலைவராக இருக்கிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களை சொல்லுங்க, இந்த உலக பிரச்சனையிலிருந்து, இந்த உலக பாடுகளிலிருந்து, இந்த உலகத்தின் ஓத்திரத்திலிருந்து, இந்த உலகத்தினுடைய எல்லா அக்கிரமத்திலிருந்தும் ரட்சிப்பதற்காக தேவன் தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய ஜனங்களை, மனுக்குலத்தை ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே கர்த்தர் சேர்த்து கொண்டு வந்தார். கையை தட்டி சொல்லுங்க, சபையில ஏன் இருக்கிறீங்க? ஏன் ஒரு சபையில இருக்கணும்? ஏன் ஒரு சபையில ஐக்கியமா இருக்கணும்? ரட்சிப்பு உண்டாக. ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைன்னு எடுங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னே ஆக்கிட்டாங்க. அதுவும் பிசாசுடைய தந்திரம் தான். சொல்லுங்க, ரட்சிக்க ஞானஸ்தானம் எடுக்கிறது மறுபடியும் பிறந்திருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை. ஆனா நான் வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் ரட்சிக்கப்படணும், முற்றுமுடிய ரட்சிக்கப்படணும், விடுதலை ஆகணும். அடிமைத்தனத்துல இருப்போம், பாவத்துக்கு அடிமையா இருப்போம், பணத்துக்கு அடிமையா இருப்போம், அதுல இருந்தெல்லாம் விடுதலை ஆகணும். எத்தனை பேர் புரியுது? அதுதான் ரட்சிக்கப்படுற வாழ்க்கை. அப்ப ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினம் கர்த்தர் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா நம்மளை விட்டு நீங்கி போகணும். அதுதான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. சரிங்களா? இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியாதனால இந்த மறுபடி பிறந்த ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருடைய பிள்ளையா வந்திருப்பாங்க இல்லையா? அதனால நான் ரட்சிக்கப்பட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு ரட்சிப்பு அப்படின்ட்டாங்க. முற்றுமுடிய ரட்சிக்கப்படணும். சரிங்களா? ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்த உடனே தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோம். சரிங்களா? பிள்ளையா இருக்கிறோம். இனி அவரை போல வாழணும். ஆமா, அவரை போல குணம், அவரை போல வல்லமை, அவரை போல பணம், அவரை போல ஐஸ்வர்யம் எல்லாமே இருக்கணும். அவரை பிரதிபலிக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். அதுக்கு தான் அழைச்சிருக்கிறார். அதுல பிள்ளையாவே இருந்துடக்கூடாது, கடைசி வரைக்கும் குழந்தையாவே இருந்துடக்கூடாது, புத்திரனா மாறணும். அதிகாரத்தை கொடுப்பார் கையில. அதிகாரம் கொடுக்கணும்னா வயசு நம்ம வளரணும். அடுத்து என்னது? ஆமா, அந்தந்த வயசுக்கு ஏற்ற முதிர்ச்சி நம்மகிட்ட இருக்கணும்.
பதினெட்டு வயசு இருபது வயசு ஆனவுடனே பைக் எடுத்து வந்துருவாங்களான்னா இல்லை, பைக் ஓட்டி பழகுனவனுக்கு தான் பைக்கு. புரியுதுங்களா? பை பதினெட்டு வயசு ஆயிட்டு பைக் எடுத்து வந்துடலாம் அப்படிலாம் கிடையாது. பைக்கு ஓட்டி பழகுனாதான் பைக்கு. சரிங்களா? அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஓட்டி பழகுறதுக்கு பைக்கு அவ்வளோதான். ஒன்று ஓட்டி பழகுறதுக்கு, இல்லைன்னா ஓட்டுறதுக்கு தான் பைக்கு, ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு. சரிங்களா? அதனால் தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் அப்படிதான் நம்மள திட்டமாக இருக்கிறார். Okay, God bless you. நான் ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன்.